வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? சரியா ஒரு வருஷத்துக்கு முன்பாக வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு நம்ம இந்தியாவில் நடந்துச்சு. அயோத்தி ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை நிகழ்வு நடந்துச்சு பார்த்தீங்களா? அந்த நாள் தான் இன்னைக்கு. ஒரு வருடம் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த ஒரு வருஷத்துல உத்தரப்பிரதேசத்திலேயே அதிகமான நபர்கள் போன ஒரு இடமாக அயோத்தி ராமர் கோவில் மாறி இருக்கு. தாஜ்மஹாலை பீட் பண்ணியிருக்கு அயோத்தி ராமர் கோவில். அவ்வளோ பேர் வந்து பயணம் மேற்கொண்டிருக்காங்க. எப்போதுமே வருஷ வருஷம் பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் தான் யூபியை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட்ல இருக்கும், விசிட்டர்ஸு டூரிஸ்டெல்லாம் வந்து பார்க்குறது. இப்போ அது அயோத்தி ராமர் கோவில் வந்து முந்தி இருக்கு அப்படிங்கிற தகவலை கேள்விப்பட முடியுது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம்? கிரிக்கெட் வீரர் அஸ்வின் இருக்கார் பார்த்தீங்களா, ஒரு காலேஜ் நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டாரு. அப்போ அவர் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக யார் இங்கே தமிழ் தமிழ் லாங்குவேஜ் கை தூக்குங்க, யார் ஆங்கிலம் கை தூக்குங்க, யார் ஹிந்தி அப்படின்னு சொல்லிட்டு கை தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அப்போ அவர் ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு. இல்லை, ஹிந்தி அப்படிங்கிறது நேஷனல் லாங்குவேஜ் கிடையாது, அஃபிஷியல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்ல நினைச்சேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை ஒரு வாக்கியத்தை ப பயன்படுத்துறாரு அஸ்வின் அவர்கள். இது ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. தமிழக பாஜக மாநில தலைவர்கள் இது குறித்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, சகோதரர் அஸ்வின் என்ன சொல்றது, நானே அதான் சொல்றேன், ஹிந்தி அப்படிங்கிறது நேஷனல் லாங்குவேஜ் கிடையாது, ஹிந்தி அப்படிங்கிறது அஃபிஷியல் லாங்குவேஜ், லிங்கிங் லாங்குவேஜ் தான் ஹிந்தி, அது இந்தியாவுடைய நேஷனல் லாங்குவேஜ் இல்லை அப்படின்னு தான் நானும் சொல்றேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. நார்மலாக இந்த ஹிந்தி விவகாரத்தை வச்செல்லாம் திராவிட கட்சிகள் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருப்பாங்க. ஒருவேளை அண்ணாமலை அஸ்வினுடைய கருத்துக்கு மறுப்பு தெரிவிச்சிருந்தாரு அப்படின்னா, இல்லை பாஜகவுடைய தலைவர்கள் யாராவது மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க அப்படின்னா, இது ஒரு பிரச்சனையாக வந்து டே ஒன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது எப்படி சொல்லலாம், ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிப்பாங்க. ஆனால் அண்ணாமலை சரியாக காய் நகர்த்துறாரு. அப்போ டே ஒன்லயே இது மாதிரியான சர்ச்சைகளுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சாரு. ஹிந்தி அவர் என்னங்க சொல்றது, நானே சொல்றேன், ஹிந்தி வந்து நேஷனல் லாங்குவேஜ் கிடையாதுங்க, ஹிந்தி அஃபிஷியல் லாங்குவேஜ் தான் அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த ஸ்பீச் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஹிந்தி குறித்து பிரைம் மினிஸ்டர் சமீபத்தில் ஒரு விஷயம் பேசியிருக்காருங்க. நிகில் காமத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொழிலதிபர் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை நேர்காணல் வந்து எடுத்திருக்காரு. பாட்காஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்களே, அது வந்து எடுத்திருக்காரு. அப்ப பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள்ட்ட இந்த நிகில் காமத் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஹிந்தி தெரியாது, அரைக்குறையா தான் தெரியும், தவறாக ஏதாவது பேசிட்டேன்னா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிகில் காமத் குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கு பிரைம் மினிஸ்டர் என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்காரு? அதெல்லாம் இல்லைங்க, ஒன்றும் இல்லை, எனக்கே முதல்ல தெரியாது, ரயில்வே ஸ்டேஷன்ல டீ விற்கும் போது தான் ஹிந்தி வந்து கற்றுக்கிட்டேன், அதனால கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பதில் வந்து கொடுத்துருக்காரு. என்னுடைய அப்சர்வேஷன் படி மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்க பார்த்தாங்க. எப்போ தெரியுமா? காங்கிரஸுடைய பீரியட்ல ஹிந்தி வந்து திணிக்க முயற்சிகள் நடந்துச்சு.
ஹிந்தியை வந்து கட்டாய மொழியாக ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது சில முடிவுகள்லாம் எடுக்கப்பட்டுச்சு. அதனை எதிர்த்து தான் திமுக என்ன பண்றாங்கன்னா ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம்லாம் நடத்துறாங்க. அப்போ ஹிந்தி கட்டாயமா படிக்கணும் அப்படின்னு சொன்னது காங்கிரஸுடைய ஆட்சியில. பாஜக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் ரீஜனல் லாங்குவேஜுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நீட் தேர்வுல இருந்து பல்வேறு போட்டித் தேர்வு தேர்வுகள், சிஆர்பிஎஃப் வீரர்களுக்கான தேர்வுகள் கூட ரீஜனல் லாங்குவேஜில் நடக்குது. தமிழ் லாங்குவேஜில் எழுதலாம். சிஆர்பிஎஃப் வீரர்கள் தேர்வை தமிழ் லாங்குவேஜில் எழுதலாம். அப்போ பாஜக கவர்மெண்ட் ரீஜனல் லாங்குவேஜுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. புதிய கல்விக் கொள்கையில் அவங்க என்ன சொல்றாங்க, டெஃபினட்டா தாய்மொழியில ஸ்கூல் கல்வியை வந்து தாய்மொழியில தான் படிக்கணும், தாய்மொழி கட்டாயமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எந்த மொழியையும் திணிக்க பார்க்கல. தேர்டா ஒரு லாங்குவேஜை கத்துக்கலாம், அந்த மூன்றாவது மொழி நீங்க விருப்பப்படக்கூடிய மொழியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுக்குறாங்க. சாய்ஸ் தான் கொடுக்குறாங்களே தவிர கண்டிப்பா இந்த மொழி தான் படிக்கணும் அப்படின்னு எந்த இடத்துலையும் இம்போஸ் பண்ணலை அப்படிங்கிறத நான் என்னுடைய அப்சர்வேஷன். என்னுடைய அப்சர்வேஷன் சரியா இல்லையா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு. டாபிக் நாலு என்ன பார்க்க போறோம்? பொங்கல் தொகுப்புக்கு தமிழ்நாட்டில் ஏன் வந்து பணம் கொடுக்கல? மொத்தம் பச்சரிசி, வெல்லம், ஒரு கரும்பு, இது ஒரு டோட்டல் மதிப்பே நூற்றி மூணு ரூபா தான். இந்த நூற்றி மூணு ரூபாய்க்காக இந்த பொருட்களை வாங்குறதுக்காக வெயிலில் வந்து அலையணுமா மக்கள் அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருந்தாரு. ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும், பொங்கல் தொகுப்புக்கு பணம் கொடுக்கணும். நிதி நிலைமையை காரணம் காட்டி எதுக்காக இப்படி பண்றீங்க? வருஷத்துக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் கிட்ட கடன் வாங்குறீங்க. இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமே இருக்கு. அப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதா அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருந்தாரு. இப்போ என்ன அப்டேட்னா, புதுச்சேரி இருக்கு பார்த்தீங்களா, புதுச்சேரி கவர்மெண்ட் பொங்கல் தொகுப்பிற்கு பதிலாக ஒவ்வொருத்தவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லையும் எழுநூத்தி ஐம்பது ரூபா டெபாசிட் செய்யப்படும். அந்த எழுநூத்தி ஐம்பது ரூபா வச்சு உங்களுக்கு பிடிச்ச பொங்கல் பொருட்கள்லாம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுநூத்தி ஐம்பது ரூபாயை வந்து டெபாசிட் பண்ணியிருக்காங்க புதுச்சேரி கவர்மெண்ட். அது மட்டும் இல்லாமல் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு கூடுதலாக ஆயிரம் ரூபாய் டெபாசிட் செய்யப்படும். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு புதுச்சேரி முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு, ரங்கசாமி அவர்கள் அறிவிச்சிருக்காரு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? சன் நியூஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, சன் நியூஸ் ஒரு செய்தி நேற்று போட்டிருக்காங்க. அது பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. என்ன செய்தி? பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு கூடுதல் வரி பகிர்வு. தமிழ்நாட்டுக்கு ஏழாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. இதே உத்தரப்பிரதேசத்துக்கு முப்பத்தி ஓராயிரத்தி நாற்பது கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு, வரி பகிர்வு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப பாஜக அதனுடைய கூட்டணி கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துக்கு அள்ளி கொடுத்துருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு கிள்ளி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சன் நியூஸ் செய்தி போட்டிருக்காங்க. உடனே கமெண்ட் செக்ஷன்ல இன்னும் எத்தனை நாளைக்கு இது மாதிரியான டிராமாவை ஓட்டுவீங்க? அதே அந்த லிஸ்ட்ல குஜராத்தை நீங்க எடுத்து பாருங்க. குஜராத் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம். குஜராத்துக்கு ஆறாயிரத்தி பதினேழு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ? ஏழாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கோடி. குஜராத்துக்கு ஆறாயிரத்தி பதினேழு கோடி. என்னமோ பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துக்குலாம் அள்ளி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னீங்க, தமிழ்நாட்டை விட கம்மி தானே குஜராத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்க வைக்க இந்த டாபிக்லாம் பேச பொருளுங்க. இந்த எல்லா டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.